வாழ்க வளமுடன். மனிதனுடைய எல்லா செயல்களிலும் கவன ஈர்ப்பு என்ற நிலைப்பாடு உண்டு. சிலர் ஏதேனும் வேலைகளை நம்மிடம் தரும்பொழுது பார்த்து செய்யம்மா என்று சொல்லுவார்கள். இந்த பார்த்து என்பது வெறுமனே கண்களால் பார்ப்பதல்ல, மனதால் பார்ப்பது ஆகும். மனதை அந்த செயலோடு ஒன்றுபடுத்தி செய் என்று சொல்லுவதைத்தான் பார்த்து செய் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் நாமும் மனமும் இணைந்து என்று பொருள் தருகிறது அல்லவா? அதுபோலவேதான் தியானம் என்ற தவம் செய்ய வேண்டியது அவசியமாகும். வெறுமனே கண்மூடி செய்வது தவம் ஆகாது.
அப்படியாக மனம் ஒன்றி தவம் செய்யும் பொழுதுதான் மனம் தன் சராசரி இயல்பிலிருந்து மாறி தனக்குள் ஆழ்ந்துவிடும். அந்த வழியிலேதான் மனமற்ற நிலை உண்டாகும். அதுதான் நாம் நம்மை மறந்த நிலை எனலாம். இந்த நிலை அவ்வளவு சீக்கிரம் கிடைத்துவிடாது என்பதால் யாரும் பயப்படத் தேவையில்லை. ஆம், குருவை சரணடைந்து பல்லாண்டுகள் தவம் செய்து தனக்குள்ளாக ஆராய்ந்து விளக்கம் காண்பவரே இந்த நிலைக்கு வர முடியும். மேலும் தற்சோதனையிலும் வெற்றி கண்டிருக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான நிலையும் அனுபவமும் தேவைப்படும்.
அது என்னவென்றால் தன்னை மனம் என்பதில் இருந்து பிரித்துப் பார்த்து நல்ல அனுபவம் கண்டவராகவும் இருக்க வேண்டும். எப்போதும் விழிப்புணர்வு நிலையிலும் ஆராய்ச்சி மனப்பாங்கிலும் இருக்க வேண்டும். இந்த இரண்டையும் அவர் இயல்பான வாழ்விலும் கடைபிடிப்பவராக இருந்தால் இன்னும் சிறப்பு. இத்தகைய தவ சாதகருக்குத்தான் தவத்தில் அமர்ந்த சில நொடிகளிலே கூட தன்னை மறந்துவிட வாய்ப்பு நேரும் என்பதே உண்மை. என்றாலும் புதிதாக தவம் செய்யும் எல்லோருக்கும் எழும் கேள்வி, தவத்தில் நான் என்னை மறந்துவிட்டால் என்னாகும் என்பதே.
பொதுவாகவே தவத்தில் ஆழ்ந்து போய் தன்னிலை மறந்துவிட்டால் ஏதேனும் ஆகிவிடுமோ என்று பயம் வந்துவிடும். புத்தம் புதிதாக குளத்திலும் கேணியிலும் நீச்சல் பழகும் பொழுது நம்மை யாரும் காப்பாற்றுவார்களோ மாட்டார்களோ என்ற பயம் எழுவதை இங்கே உதாரணமாகச் சொல்லலாம். பெரும்பாலும் தனியாக தவம் இயற்றும் நேரம் இப்படி தோன்றும். குழுவாக தவம் செய்கையில் நல்ல பாதுகாப்பு உணர்வும் கூடுதலாக இருப்பதை உணர முடியும் தானே? அடிப்படையாக சில மாற்றங்கள் நம் உடலில் மனதில் ஏற்படுவதை நாம் அறியலாம். அந்த உணர்வும் பயமுறுத்தும்.
மிக முக்கியமாக தவம் இயற்றும் பொழுது நம் உடல் வெப்பம் ஏறி இறங்கும். சுவாச மூச்சின் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைவது போல் இருக்கும். இதுவரை இப்படியான உணர்வும் பழக்கமும் இல்லாததால் பயம் எழுவது உண்மையே. ஆனால் இந்த பயம் தேவையற்றது. நமக்குள் இருக்கும் உடலுக்கான விழிப்புணர்வு அப்படி நேராதாவாறு காத்திடும் என்பது உறுதி. குருவும் நம்மோடு இருக்கிறார்தானே. தன்னை மறந்து தவத்தில் ஆழ்ந்தாலும் சில நொடியில் விழிப்புணர்வு வந்து எழுப்பிவிடும் இந்த உடல். அந்த அனுபவம் உங்களில் ஒரு சிலருக்கு கிடைத்தும் இருக்கலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.